ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث حديث محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டதற்கான அடிப்படை காரணம் என்னவென்று தன்னுடைய திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை என்று தன்னுடைய திருமறை குரானில் அல்லாஹ் தெல்ல தெளிவாக சுட்டி காட்டுகின்றான். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஏராளமான மக்கள், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நன்மையான காரியங்களில் அலட்சிய போக்காக இருக்கின்றார்கள். மறுமை வாழ்க்கையை பற்றி எந்த விதமான ஒரு அச்சமும் இல்லாமல் நாம் இந்த மறுமைக்காக என்ன சேகரித்து வைத்திருக்கின்றோம், என்ன சேர்த்து வைத்திருக்கின்றோம் என்று தெரியாமல் இந்த உலக வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை செய்யாமல் நன்மையான காரியங்களை சிறிய அளவிலே செய்து தீமையான காரியங்களை அதிக அளவில் செய்யக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஏராளமான மக்களுக்கு தூதராக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான நல்போதனைகளை சிறப்பித்திருக்கின்றார்கள். ஏராளமான நல்ல காரியங்களையும் மார்க்க அறிவுரையும் நம்மளுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட செய்திகளை அல்லாஹ் திருக்குரானில் ஏராளமான இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். இந்த மறுமை நாளில் ஏராளமான விஷயங்கள் நமக்கு கற்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த உலகத்தில் நாம் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழியில் வாழ்ந்தவர்களுக்கு நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன வழியை காட்டி தந்தார்களோ அந்த வழிபடி வாழ்ந்தவர்களுக்கு, அந்த வழியில் நம்முடைய வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டவர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் ஏராளமான இன்பங்களையும் சுகபோகங்களையும் அல்லாஹ் வைத்திருக்கிறேன் என்று தன்னுடைய திருமறை குரானில் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் அதற்கு மாறாக அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழியில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாத மக்களுக்கு, அதன்படி வாழாத மக்களுக்கு நாளை மறுமை நாளில் நரகத்தையும் தயார் செய்து வைத்திருக்கின்றேன். அந்த நரகத்தில் ஏராளமான வேதனைகளையும் துன்பம் தரக்கூடிய தண்டனைகளையும் நான் வைத்திருக்கின்றேன் என்று தன்னுடைய திருமறை குரானில் சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தவறுகள் அதிகமாக செய்யக்கூடிய மக்களாகத்தான் இருக்கின்றோம். அப்படி தவறு செய்யக்கூடிய மக்களுக்கு அவர்கள் அந்த தவறை செய்யும் பொழுது, அந்த தப்பை செய்யும் பொழுது அவர்களுடைய மனநிலைக்கு என்ன தோன்றும்? இந்த ஒரு தப்பு தானே செஞ்சுக்குவோம், பிரச்சனை இல்லை, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான், அல்லாஹ் என்ன செய்கிறான், கருணை கரு கருணை உள்ளவனா இருக்கிறான், அல்லாஹ் என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிச்சுவான், நம்ம பாவ மன்னிப்பு தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலட்சியமான மனநிலையில தான் இருக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? இது உண்மைதான், ஆனா கஃபூர் ரஹீம், நான் மன்னிக்க கூடியவனாகத்தான் இருக்கின்றேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரம் அதன் பிறகு அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? வான அதாபு வல் அதாபுல் அலீம், நான் தண்டனைகளை துன்புறுத்தும் வேதனை கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றானா இல்லையா? நாம் தப்பு செய்யும் போது ஆனா கஃபூர் ரஹீம், நான் மன்னிக்க கூடியவன், அல்லாஹ் கருணையாளன், இந்த சிந்தனை மட்டும் ஒரு முஸ்லீமுடைய மனதில் இருக்கக்கூடாது. தப்பு செய்யும் போது என்ன மனநிலை வரணும்? அல்லாஹ் தண்டிக்கக்கூடியவனா இருக்கிறான், அல்லாஹ் விட கடுமையா தண்டிக்கக்கூடியவன் இந்த உலகத்துல யாரும் கிடையாது, அவனை விட அதிகமான முறையில யாரும் தண்டிக்க முடியாது. இந்த மனநிலை இருக்கணுமா இல்லையா? நம்ம தப்பு செய்யும் போது, தவறுகளில் ஈடுபடும் போது இந்த மனநிலை யார் இடத்துலயாவது இருக்குதா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். தப்பு அதிகமா செய்யறோம், அந்த தப்புக்காக பாவமன்னிப்பு தேடுறோம், அல்லாஹ் மன்னிக்கிறான். அதே தப்பையும் பகிரங்கமா செய்யக்கூடிய முஸ்லீம்களும் இருக்கதான் செய்யறாங்க, பகிரங்கமா செய்யக்கூடிய மக்களும் இருக்கதான் செய்யறாங்க. அந்த தப்புக்காக வருந்தாத மக்கள் இருக்கிறாங்க. அந்த தப்பை எப்படிலாம் அலங்கரித்து காட்ட முடியுமோ அல்லாஹ் என்ன செய் சைத்தான் என்ன செய்வான், அலங்கரித்து காட்டுவான். இப்படிப்பட்ட தப்புகளை செஞ்சா நம்ம என்ன செய்ய முடியாது, சொர்க்கம் செய்ய முடியாது. பகிரங்கமான தப்புகள் இருக்கதான் செய்யுது. விபச்சாரம், வட்டி வாங்குறது, கொலை செய்யறது, கற்பழிக்கிறது, இதெல்லாம் பெரும் பாவங்கள். சின்ன சின்ன பாவங்களே நம்மளுடைய நன்மைகளை ஃபுல்லாக அழிச்சிரும். பொய், புறம், காழ்ப்புணர்ச்சி, இந்த மாதிரி செயல்பாடுகள் மக்களிடத்துல இருக்கத்தான் செய்யும். இந்த மாதிரி செயல்பாடுகள் நாளை மறுமையில நம்மளை நரகத்துல கொண்டு சேர்க்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி வந்து அகமதுல வருது. அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்னா, சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்து விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செய்யறான், அழைக்கிறான். அழைத்து விட்டு, ஜிப்ரீலே, இந்த உலகத்தில் நான் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கும், ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் இந்த முகம்மதை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், தூதரா அனுப்பி வச்சிருக்கிறேன். அந்த தூதர் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் மார்க்க அறிவுரை வழங்கினால் நான் என்ன மக்களுக்கு போதித்தேனோ அதையும் அந்த மக்களுக்கு வலியுறுத்தி கூறினார். அதன்படி இந்த வாழ்க்கையில், அதன்படி இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்களுக்கு நான் சொர்க்கத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கிறேன், உள்ள ஏராளமான சுகபோகங்களை நான் வச்சிருக்கிறேன், நீங்க உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம உள்ள அனுப்பி வைக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, உள்ள போய் எல்லா விதமான நர்வ நல்லங்களையும் பார்க்கறாங்க, இன்பங்களை பார்க்கறாங்க, சுகபோகங்களை பார்க்கறாங்க. பார்த்துட்டு வந்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, வெளியே வந்து வ இஸ்ஸதிக யா அல்லாஹ், உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையமாக இப்படிப்பட்ட சொர்க்கம் இருக்குது, உள்ள இன்பங்கள் இருக்குது, சுகபோகங்கள் இருக்குது என்று எந்த முஸ்லீமாவது செவி செவிமுற்றால், இதை பற்றி அறிந்தால் அவர் என்ன செய்வாரு? இந்த சொர்க்கத்துக்குள்ள நுழையதான் ஆசைப்படுவாரு அப்படின்னு சொல்றானா சொல்றாங்க இல்லையா? அதன் பிறகு அல்லாஹ் என்ன சொல்றான், ஜிப்ரீல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொர்க்கத்தை என்ன செய்யறான் அல்லாஹ்? இப்ப ஹுஜிபத் பிகார், பல சிரமங்களை கொண்டு அந்த சொர்க்கத்தை என்ன செய்யறான் அல்லாஹ்? மூடுறான். பல சிரமங்களை கொண்டு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழியில் இந்த உலகத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் பல சிரமங்களை நாம் என்ன செய்யணும்? சந்திக்க தான் செய்யணும். அப்படிப்பட்ட சிரமங்களை சந்திச்சா தவிர சொர்க்கத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட சிரமங்களை நம்ம அடைஞ்சாங்க, அப்படிப்பட்ட சிரமங்களை அடைஞ்சா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், இந்த சொர்க்கத்தை அடைய முடியும். சிரமங்களை கொண்டு அல்லாஹ் என்ன செய்யறான், அதை மூடுறான். மூடுன பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றான், ஜிப்ரீலே உமா அழ்த்தத்துலி அஹ்லிஹா, நீங்க உள்ள போங்க, மறுபடியும் உள்ள போய் எல்லா விதமான இன்பங்களையும் சுகபோகங்களையும் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான், திரும்பவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள அனுப்பி வைக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, ரெண்டாவது உள்ள போறாங்க, அதே மாதிரி பார்க்கறாங்க. பார்த்துட்டு வந்துட்டு வெளியே வந்து அல்லாஹ் என்ன சொல்றாங்க, வ இஸ்ஸதிக யா அல்லாஹ், உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையமாக இப்படிப்பட்ட சிரமங்களை கொண்டு மூடப்பட்டது என்பதை முஸ்லிம்கள் அறிந்தால் இதற்குள்ள யாராவது நுழைவாங்க நுழைஞ்சிருவாங்களா அப்படின்னு சொல்றேன், நான் அஞ்சுறேன். முதல்ல என்ன சொன்னாங்க, கண்டிப்பா நுழைவாங்க. சிரமங்களை கொண்டு மூடப்பட்டதுக்கு முன்னாடி கண்டிப்பா எல்லா முஸ்லீமும் நுழையத்தான் ஆசைப்படுவார்கள் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சிரமங்களை கொண்டு மூடப்பட்டதுக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, இப்படிப்பட்ட சொர்க்கத்துல முஸ்லீம்கள் நுழைஞ்சிருவாங்களா, ஏன்னா நான் அஞ்சுறேன், எப்படியாவது நுழைஞ்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறேன், இந்த சொர்க்கத்துக்கு அஞ்சுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான், இதை உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழியை காட்டி தந்தார்களோ அதன்படி தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளாத மக்களுக்காக அவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்காக நான் நரகத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கிறேன், உள்ள போய் நீங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, உள்ள போய் எல்லா விதமான தண்டனைகளையும் வேதனைகளையும் பார்க்கிறாங்க. பார்த்துட்டு வந்து வெளியே வந்து அல்லாஹ்விடத்துல சொல்றாங்க, வ இஸ்ஸதிக யா அல்லாஹ், உன்னுடைய கண்ணியத்தின் ஆணையமாக இப்படிப்பட்ட நரகம் இருக்குது, இப்படிப்பட்ட வேதனை நரகத்தில் அளிக்கப்படுகின்றது என்று சொன்னால் எந்த முஸ்லீமும் எந்த முஸ்லீம்களால் வாழக்கூடிய மக்களும் இந்த நரகத்தில் நுழைய ஆசைப்பட மாட்டார்கள் என்று சொன்னது பிறகு அல்லாஹ் என்ன சொல்றான், ஜிப்ரீலே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஹுஜிபத் பி ஷஹவாத், அந்த நரகம் பல ஆசைகளையும் மனோ இச்சைகளையும் கொண்டு மூடப்படுகின்றது. ரெண்டாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள போங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, உள்ள போய் எல்லா விதமான தண்டனையும் பார்த்துட்டு வெளியே வந்து சொல்றாங்க, வ இஸ்ஸதிக யா அல்லாஹ், இப்படிப்பட்ட நரகம் இருக்குது, இப்படிப்பட்ட ஆசைகளையும் மனோ இச்சைகளையும் கொண்டு இந்த மூடப்பட்ட நரகம், இப்படிப்பட்ட நரகம் இருக்குது என்று சொன்னால் எல்லா முஸ்லீம்களும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களும் இதுக்குள்ள ஈஸியா நுழைஞ்சிருவாங்க, ஏன்னா நான் அஞ்சுறேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல சொல்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த நரகம் கொடுமை உள்ளதா இருக்கின்றது.
இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் இந்த உலக வாழ்க்கையில் மூழ்கி கிடக்கக்கூடிய மக்களாகத்தான் இருக்கின்றார்கள். நன்மையான காரியங்களை செய்றாங்க, ஒரு கொஞ்ச நேரம் செய்வாங்க, தொழுது முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் செய்வாங்க. அடிக்கடி நன்மையான காரியங்களை யாரும் செய்யக்கூடிய மக்களாக இல்லை. பெண்களை எடுத்துக்கிட்டா போதும், சமூக ஊடகங்களையும் டிவி சீரியல்ல மூழ்கி கிடக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். ஆண்களை எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கிறாங்க? வியாபாரத்தின் பக்கம் ஓடோடி கொள்ளக்கூடிய மக்களாகத்தான் இருக்கின்றார்கள். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நோம்பு வந்தது, ரமலான் மாதம் வந்தது, இரவுல இரவு தொழுகை நடக்கும். முதல் நாள் இருந்த கூட்டம் இந்த அளவு இன்று கொண்டு இருக்கிறதா? முதல் நாள் என்ன செஞ்சு பள்ளிவாசல்லாம் நிரம்பி வழிஞ்சுது. இப்ப அப்படியா இருக்குது? ஒரு நாலு சப்பு தான் நிக்கிறாங்க. சில பள்ளிவாசலை பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு நாலு சப்பு தான் நிக்கிறாங்க. என்னது? முதல்ல இருந்த நன்மையினுடைய ஆர்வம், நன்மை செய்யக்கூடிய ஆர்வம் அதுக்கப்புறம் வரிசை வரிசையா அப்படி குறைஞ்சிக்கிட்டே வருது. அலட்சியம், அப்புறம் பார்த்துக்கலாம், பிந்திய பத்துல தொழுதுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க? இந்த நன்மையான காரியங்களை அலட்சிய போக்குதெல்லாம் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இரவு தொழுகையை பத்தி சொல்லி காட்டுகின்றாங்க. மன் காம ரமதானன் ஈமானன் வஹ்திசாபா குஃபிர லஹு மா கத்தம மின் தம்பி. யார் ஒருவர் இறையச்சத்தோடு நன்மை எதிர்பார்த்து இந்த ரமலானுடைய மாதத்தில் இரவில் நின்று வணங்குறாங்களோ அவங்களுடைய முந்தைய பாவங்கள் என்ன செய்யுது? மன்னிக்கப்படுது. இப்படிப்பட்ட ஏராளமான சூழ்நிலைகள் நன்மை நன்மையான காரியங்களை செய்யறதுக்கு கிடைச்சாலும் அதை அலட்சியமா கருதிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலையின் பக்கம், ஏதாவது ஒரு வியாபாரத்தின் பக்கம் முடிக்கக்கூடிய மக்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு ஏராள மக்கள் என்ன செய்யறாங்க? கொஞ்சம் மக்கள் பள்ளிவாசலும் தொழக்கூடிய மக்கள் இருக்க தான் செய்யறாங்க. ஆனா பெரும்பாலான முஸ்லீம்களான ஆண்களும் பெண்களும் என்ன செய்யறாங்க? வீட்டுல மூழ்கி கிடக்க, அதாவது சமூக ஊடகங்களை மூழ்கி கிடக்கக்கூடிய மக்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் இப்படிப்பட்ட மக்கள் இந்த இந்த செயலை நாளை நரகத்தை நம்ம என்ன செய்யும்? மறுமை நாள்ல நரகத்தில் கொண்டு சேர்க்கும். இதை பற்றி அறியாத மக்கள் ஏராளமான மக்கள் இருக்கின்றார்கள். குரானை படிக்கிறது கிடையாது. இந்த ரமலான் மாதத்துல குரானோட தொடர்பு வைக்கக்கூடிய மக்களாக இல்லை. நன்மையான காரியங்களை செய்வதற்கு சூழ்நிலை கிடைத்தும் நேரங்கள் ஒதுக்கப்பட்டாலும் அது அந்த நேரத்தை என்ன செய்யறது? வீணான காரியங்களை மூழ்கி கிடக்கிறது. பள்ளிவாசல்ல ஒரு ஆள் வர்றாரு, குரான் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிவாசல்ல வந்து குரானை எடுத்து வச்சு உட்கார்ந்தோடனே இன்னொரு ஆள் அங்கிருந்து வருவார். சலாம் அலைக்கும் பா, என்ன நல்லா இருக்கியா, நோம்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருப்பாரு. குரானை முடிச்சிட்டு பேசுற கதையாகும். இப்படிதான் இருக்கிறாங்க. நன்மையான காரியம் செஞ்சாலும் யாராவது ஒரு ஆள் கெடுத்து விட்டுறது. இப்படிப்பட்ட மக்களாக இருந்தால் நாளை மறுமையில் நாம் சொர்க்கம் செல்வது கேள்விக்குறியாகிவிடும். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், நாம் எப்போது மரணிப்போம் என்று யாருக்கும் தெரியாது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த வழியில் காட்டி தந்தார்களோ அந்த வழியில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொண்டு சொர்க்கத்தில் நுழையக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.